கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாள் சிந்தனைக்காய் எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஏசாயா 9ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. ஹல்லேலூயா. கிறிஸ்து பிறப்பை கொண்டாடும் நோக்கோடு உலகமெங்கும் எல்லா ஊர்களையும் சபைகளையும் வீடுகளையும் விளக்குகளின் ஒளியால் அலங்கரிக்கிறோம். உண்மையாகவே தேவன் அதில் மகிழ்வாரா? நிச்சயமாகவே தேவன் அதில் பிரியப்படுகிறதில்லை. ஹல்லேலூயா. வெளிப்படையான எந்த அலங்கரிப்பையும் தேவன் விரும்புகிறவர் இல்லை. உள்ளான அலங்கரிப்பை தேவன் விரும்புகிறவராய் இருக்கிறார். ஒரு பாவியின் மனம் திரும்புதல் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்குமாம். ஹல்லேலூயா. இங்கு வசனம் சொல்லுகிறது, இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், இருளில் குடியிருக்கிறவர்கள் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. யார் அந்த வெளிச்சம்? நகரத்திற்கு வெளிச்சம் கொடுக்க சூரியனும் சந்திரனும் அதற்கு வேண்டியதில்லை. தேவனுடைய மகிமையே அதை பிரகாசிப்பித்தது. ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு விளக்கு. ஹல்லேலூயா. அவருக்குள் ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாய் இருந்தது. அந்த ஒளி இருளிலே பிரகாசித்தது. இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. ஹல்லேலூயா. அதுதான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த ஜீவ ஒளியை குறித்த தெளிவான அறிவை அடையாமல் இருளில் இருக்கிற ஜனம் அநேகமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. ஒவ்வொருவரும் அந்த வெளிச்சத்தை காண வேண்டும். ஒவ்வொருவரும் அந்த வெளிச்சத்தின் மேல் தாகம் கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் அந்த வெளிச்சத்தின் அறிவை அடைந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. ஒவ்வொருவரும் மேலும் அந்த வெளிச்சம் பிரகாசிக்க வேண்டும். அதுதான் நம் தேவனின் ஏக்கமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. என்னுடைய வாழ்க்கை இன்னும் இருளில் இருக்கிறது, நான் அந்த வெளிச்சத்தை கண்டுகொள்ள வேண்டும் என்கிற தாகம் உங்களுக்கு இருக்குமானால், எந்த மனுஷனையும் பிரகாசிக்க வந்த மெய்யான ஜீவ ஒளி உங்கள் வாழ்க்கையையும் பிரகாசிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஹல்லேலூயா. அந்த ஜீவ ஒளியை உண்மையாகவே நீங்கள் பற்றி கொள்வீர்களானால் அந்த ஜீவ ஒளி உங்களுடைய வாழ்க்கையின் எல்லா இருளின் கிரியைகளையும் எல்லா அந்தகார சாவுக்கு ஏதுவான கிரியைகளையும் சுட்டெரித்து வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் உங்களை மாற்றுவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
அந்த இருள் நம்முடைய வாழ்க்கையை பற்றி கொள்ளாதபடிக்கு அந்த வெளிச்சம் நமக்குள் உதிக்க நம் தேவாதி தேவனுடைய சன்னிதானத்திலே ஒப்பு கொடுப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த அருமையான வேளைக்காய் உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் அப்பா. இருளில் நடக்கிற ஜனம் பெரிய வெளிச்சத்தை காணும்படி, மரண இருளில் குடியிருக்கிறவர்கள் மேல் வெளிச்சம் பிரகாசிக்கும்படியாக இந்த உலகத்தில் வந்த மெய்யான ஒளியே ராஜா, உம்மை அறியாத ஜனம் அநேகம் உண்டு தகப்பனே. உம்மை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ளட்டும் அப்பா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அப்பா அந்த ஜீவ ஒளி பற்றி கொள்ளட்டும் அப்பா. இருளை விலக்கட்டும் அப்பா. அந்தகார கிரியைகள் அழிக்கப்படட்டும் அப்பா. சாவுக்கு ஏதுவான கிரியைகள் சுட்டெரிக்கப்படட்டும் ராஜா. ஜீவ ஒளியை தங்களுடைய வாழ்க்கையிலே பற்றி கொண்டு ராஜா உமக்காய் ஜீவிக்க நீர் கிருபை பாராட்டுங்க, பலப்படுத்துங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. May God bless you.